வெண்டைக்காய் மசாலா ஃப்ரை தான் பார்க்க போகிறோம்.
அப்சல்யூட்லி. அண்ட் வெண்டைக்காய் மசாலா ஃப்ரை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வாதி ஃப்ரம் சென்னை அமைச்சிருக்காங்க. Swathi, thank you so much for your recipe. And இப்போ சமைக்கிறதுக்கு முன்னாடி சமைக்க தேவையான இன்கிரீடியன்ஸ் பார்த்துட்டு வந்துருங்க. And then we'll start the cooking process and also a lot more to discuss.
வெண்டைக்காய் மசாலா ஃப்ரை செய்ய தேவையான பொருட்கள்: நீளமாக நறுக்கின வெண்டைக்காய் முந்நூறு கிராம், எலுமிச்சை சாறு ஒரு டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், கடலை மாவு மூணு டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், ஓமம் அரை டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் அரை டேபிள் ஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன், வரமிளகாய் நாலு, வறுத்த கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, எண்ணெய் பொரிக்க தேவையான அளவு.
சமைக்க தேவையான இன்கிரீடியன்ஸ் பார்த்தாச்சு. குக்கிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
யா, அதாவது ஒரு சூப்பரான ஒரு ஸ்டார்டர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
எஸ் ஷெஃப்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இண்டோ சைனீஸ்லேயே வந்து இப்போ மஞ்சூரியன், சில்லி கோபி அந்த மாதிரிலாம் போகணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ஆமாம்.
பட் நம்ம லீஃபில் வந்து அது தனியாக தெரியும். அதாவது அது வந்து ஒரு ஃபாரின் டிஷ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ஓகே,
பட் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்த்து இருக்கும், சவுத்தும் இருக்கும். அதாவது லீஃபுக்கும் பெட்டராக இருக்கும், ஒரு ஸ்டார்டராகவும் கொடுக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷு. பட் ரொம்ப வழக்கம் போல் ஒரு சிம்பிள் தான். இதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நார்மலாக இல்லாமல் ஒரு சின்னதாக அரவை கொஞ்சம் வறுத்த கடலை சேர்த்துக்கிறோம்.
சூப்பர். ஓகே,
அது இல்லாமல் ஓமம் சேர்க்குறோம். ஆயிலை டீப் ஃப்ரை பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப அதில் அப்படியே லெவல் பண்ணிடும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு நம்ம ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
Super chef. ஆனால் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி there's a question that I want to ask you. இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா chef, all over the world இருக்கிற ஒரு பெரிய ட்ரெண்ட் வந்து இந்த சூப்பர் ஃபுட் அப்படின்ற ஒரு ட்ரெண்ட் இல்லைங்களா? Every year it keeps changing. Initially I I think in the beginning it was green tea. Green tea தான் சூப்பர் ஃபுட் அப்படின்னாங்க, எல்லாரும் have to follow this அப்படின்னு. அதுக்கப்புறம் it was oats and then it was quinoa. இந்த மாதிரி மாறி மாறி நிறைய விஷயங்கள் வருது. இன்ஃபேக்ட் ரீசென்ட்லி இன்னுமே ரொம்ப பாப்புலராக இருக்கிற ஒரு சூப்பர் ஃபுட் வந்து மொரிங்கா. மொரிங்கா லீவ்ஸ் வந்து நம்ம முருங்கை இலை இல்லைங்களா? So we've always had these things even before.
ஆமாம்,
அதே மாதிரி அந்த லிஸ்ட்ல டு you think வெண்டைக்காய் வந்து சேரும் ஷெஃப்? ஏன்னா நம்ம வீட்லலாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து இந்த மேக்ஸ் எக்ஸாம் வந்ததுன்னா கண்டிப்பாக வெண்டைக்காய் சாப்பிடணும் அப்படின்னுவாங்க, because you will perform better in math அப்படின்னு.
கரெக்ட்.
எனக்கு அதோட ஹிஸ்ட்ரி பிஹைண்ட் it நிஜமா தெரியாது. பட் இந்த கதை நம்ம எல்லாருமே கேட்டு வந்திருக்கோம் இல்லைங்களா?
இல்லை இல்லை ஜென்ரலாக உங்களுக்கு அதாவது பிரெயினுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது இல்லாமல் அந்த அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்குல்ல, அவங்களும் வந்து ஷாலோ ஃப்ரைடு எடுத்துக்கிட்டால் பெட்ரு.
ம் ஓகே.
இவன் ஒரு சில பேர் வந்து பச்சையாக கூட சாப்பிடுவாங்க.
ம்
நல்லா வாஷ் பண்ணிவிட்டு டாப் பாட்டம் எடுத்துகிட்டு பச்சையாக கூட சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லது, செரிமானத்துக்கு நல்லது. அதாவது ஒரு சூப்பர் ஃபுட் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பர் வெஜிடபிள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ஓகே.
அதனால் எல்லாத்துக்கும் ஆக்சுவலாக நம்ம பார்த்தீங்கன்னா வெஜிடபிளாக நம்ம ஒரு ஸ்டார்டர் அப்படின்னு போயிட்டோம்னா ஃபஸ்ட்டு நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாக காலிஃப்ளவர், காலிஃப்ளவர் தான் நம்ம ஸ்டார்டர் போவோம்.
ம் ஆமாம். ம்
தென் அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மஷ்ரூமு, பேபிகார்னு, பன்னீர் அப்படின்னு சொல்லி வருதுன்னு வச்சுக்கோங்க.
பன்னீர். ம்
தென் அதில் வந்து நம்ம வெண்டைக்காயை சேர்க்கலாம்.
ம்
ஏன்னா அதுக்கு ஈக்குவலாக டஃப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும் இந்த ரெசிபி.
ஓகே.
ஈவன் இதிலே வந்து நம்ம பிரிஞ்சால் இதே சேம் ரெசிபி பிரிஞ்சாலில் பண்ணலாம், காலிஃப்ளவரில் பண்ணலாம், பேபிகார்னில் பண்ணலாம். பட் பிண்டியில் வந்து சூப்பராக இருக்கும், பார்க்கலாம். தென் இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சின்னதாக ஒரு அரவை பேசிக்காக நம்ம ரோஸ்ட்னா பண்ணாமல் அப்படியே ராவாக அரைச்சிக்கிறோம்.
ஆல்ரைட். ஓகே.
மிளகு, அப்புறம் ஜீரகம், அப்புறம் சோம்பு.
ஓகே,
இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிறது தான், பேசிக் இன்க்ரீடியன்ஸ் தான்.
சூப்பர்.
தென் இதிலே வந்து இந்த வறுத்த கடலை ஆட் பண்ணிக்கிறோம்.
ஓகே
இது வந்து ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். அப்புறம் வர மிளகாய். தென் இதில் வந்து கொஞ்சம் லாஸ்ட்டாக ஓமம் சேர்த்துக்கிறோம்.
ஓகே
இதை நல்லா நம்ம பொடி பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு ஒரு சப்போர்ட்டிங் பவுடர் தான். தென் அதுக்கப்புறம் நம்ம மெயின் இன்க்ரீடியன்ஸ் போயிடலாம். இதை ஃபஸ்ட் நம்ம பவுடர் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு அடுத்த ப்ராசஸ் போயிடலாம்.
ஓகே ஆல்ரைட். ஸோ இப்போ இதை பிளெண்ட் பண்ணிடுறோம். பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களை மீட் பண்ணுறோம். நம்ம இப்போ மெயினான மசாலா வந்து அரைச்சாச்சு. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பியூட்டிஃபுல்லி பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஃபிங்கர், அதாவது வெண்டைக்காவை ரொம்ப தின்ன நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாம், ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம். லைக் அதாவது ஜென்ரலாக வந்து ஒன் பை டூ வெட்டுவாங்க, இல்லை ஒன் பை ஃபோர் பண்ணுவாங்க.
யா,
அது மாதிரி இல்லாமல் இது மாதிரி நம்ம தின் ஸ்லைசஸ் பண்ணுறப்ப இது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும்.
சூப்பர் ஷெஃப். நல்லா கிறிஸ்பியாக வரும் இல்லைங்களா?
ஆமாம், கிறிஸ்பியாக இருக்கும்.
ஓகே.
தென் இது ஒரு தனி ஐ அப்பீலுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ம்
அவ்வளோதான். தென் இதில் வந்து லெமன் ஜூஸு.
ஓகே. இப்போ நம்ம வீட்டிலலாம் சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஷெஃப், ஜென்ரலாக வெண்டைக்காய் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதில் இருக்கிற நம்ம அந்த கன்சிஸ்டன்சி கொஞ்சம் ஸ்டிக்கியான கன்சிஸ்டன்சி போகிறதுக்கே டைம் ஆகும் இல்லைங்களா? இப்போ நம்ம வீட்டில் அந்த ஃப்ரை பண்ணும்போது அதெல்லாம்.
ஆமாம், அதுக்கு தான் நம்ம புளி சேர்ப்பாங்க.
ஆ
தென் இல்லைன்னா லெமன். ஆக்சுவலாக அந்த இந்த புளிப்பு பேஸ் பண்ண ஏதாவது நம்ம ஆட் பண்ணோம்னால உங்களுக்கு அந்த அந்த ஸ்டிக்கி இருக்காது.
ஓகே. ஆ ஓகே. ஏன்னா இப்போ நம்ம ஆட் பண்ணிட்டு மசாலா ஆட் பண்ணிட்டு அப்படியே ஃப்ரை பண்ண போகிறோம் இல்லைங்களா?
ஆமாம்,
ஸோ இப்போ நம்ம லெமன் ஆட் பண்ணதுனால அந்த ஸ்டிக்கினஸ் இருக்காது.
ஸ்டிக்கின்னு இருக்காது. அது இல்லாமல் இது நம்ம டேஸ்ட்டுக்காகவும் நம்ம ஆட் பண்ணுறோம் இந்த ரெசிபிக்கு. தென் இதில் நம்ம மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறோம்.
ஓகே, மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணியிருக்கோம்ல ஷெஃப்.
ஆமாம்
இப்போ இதில் நம்ம இந்த ஃபிங்கர் ஃபுட்ஸ் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா, நல்ல கிறிஸ்பியாக.
ஆமாம், ஆயில் ஃப்ரை அப்படின்னாலே உங்களுக்கு அப்படி தான் வரும்.
ரைட்.
தென் இதுக்கு தேவையான உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஷெஃப், நீங்கள் சொன்னீங்கல்ல அந்த சாஸ், அந்த சாஸ்க்கு இது பெஸ்ட் காம்பினேஷன் ஷெஃப்.
ஓ, அப்படி சொல்கிறீங்க.
ஆமாம், ஏன்னா இது வந்து ஒரு ஸ்நாக் மாதிரியே நார்த்தில் பார்த்தீங்கன்னா this is a snack that they sell.
ஆமாம்,
கடையிலையுமே இதை வந்து ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லி செல் பண்ணுவாங்க. It's the best combination with sauce or tea and coffee.
Correct. அந்த ஒரு ஸ்நாக் சொல்கிறீங்களா, ஸ்நாக்காக கொடுக்கலாம்.
ம்
நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இப்போ பனானா லீஃப்னால் இப்போ ஒரு பெரிய லீஃப் சர்வீஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப ஜென்ரலாக வந்து ஒரு கூட்டு பொரியல் வறுவல் கொடுப்பாங்க.
ம் ரைட்.
அது இல்லாமல் இப்போ கொஞ்சம் ட்ரெண்டியாக கொடுக்கணும்னா ஒரு ஃப்ரை, ஆயில் ஃப்ரை, ஒரு காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் கொடுக்குறோம்.
ம்
தென் அதில் வந்து நம்ம இது தாராளமாக சேர்க்கலாம்.
ஓகே
இதே சேம் ரெசிபி நம்ம வந்து பிரிஞ்சாலில் கூட செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகே.
ஈவன் அந்த கொலகேசியா இந்த அரபி இருக்குல்ல, அது கூட நம்ம குக் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு அதை நம்ம பீல் பண்ணி தென் அதே வந்து சேம் ரெசிபி அதில் பண்ணாலும் நல்லாயிருக்கும்.
ம் ஆமாம், நைஸ். ஓகே,
தென் இதில் கொஞ்சமாக கடலை மாவு,
இப்போ ஜென்ரலி இந்த சூப்பர் ஃபுட் ட்ரெண்ட்ஸ் பற்றிலாம் பேசிட்டு இருந்தோம் நம்ம எபிசோட்ல. ஆனால் இந்த மாதிரி சூப்பர் ஃபுட் ட்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து I'm sure there's going to be a dime a dozen. இன்னும் எவ்ரி இயர் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஃபுட்ஸ் வந்துட்டே தான் இருக்கும். But don't forget your true to your roots. ஏன்னா ஒவ்வொரு ரெசிபியுமே நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு ரெசிபியுமே இன்க்ரீடியன்ஸும் சரி, the source of the இன்க்ரீடியன்ஸும் சரி, லோக்கல் ஃபார்மர்ஸ் மார்க்கெட்ஸ்லேருந்து இல்லை chef, everything is so fresh and sourced from here. So generally இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸ் அவ்வளோ ஜாஸ்தி இருக்குது. Everything has a science behind it, especially Indian home made food. So இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் அந்த சூப்பர் ஃபுட் ஃபாலோ பண்ணுறதா இருந்தாலும் சரி, but don't forget to have your basic stuff இல்லைங்களா?
ஆக்சுவலாக ப்ராப்பர் சூப்பர் ஃபுட்டாக நம்ம ஃபுட்டு தான்.
ஆமாம், அதுதான் உண்மை.
ஈவன் அதாவது இப்போ நம்ம ஆக்சுவலி மெடிசினல் ஹெல்தி அப்படிங்கிற நேரத்தில் அப்படின்னு சொல்லி நம்ம பனிஷ் பண்ணாமல் கொடுக்கணும்.
கரெக்ட்,
அதை ஹெல்த்தியாக கொடுக்கணும், டேஸ்டியாக கொடுக்கணும், ட்ரெண்டியாக கொடுக்கணும், அவ்வளோதான்.
அப்சல்யூட்லி.
தென் நம்ம ரெசிபிலாம் அப்படி தான் இருக்கும்.
ம்
தென் நம்ம அரைச்ச பொடி லாஸ்ட்டாக மேலே தூவிக்கிறோம்.
ஓகே, அது பைண்ட் ஆகுமா ஷெஃப்?
ஆமாம், லைட்டாக நம்ம இப்போ தண்ணி லைட்டாக தெளிச்சுக்குவோம்.
ஓகே.
உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, லைட்டாக ஒரு பவுடர்டாக இருக்கணும் கொஞ்சமாக.
ஸோ இது ஒரு நம்ம மசாலாவோட கோட்டிங் வந்து நல்லா கொஞ்சம் மேலே இருக்கணும், கோர்ஸான கோட்டிங் அப்படியே வருங்களா?
ஆமாம் ஆமாம்,
ஓகே.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம அப்படியே நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இதுவுமே நம்ம ஏர் ஃப்ரையரில் அப்படியே ஃப்ரை பண்ணலாம்ல ஷெஃப்?
ஆக்சுவலாக ஏர் ஃப்ரையரில் ட்ரை பண்ணால் லா லைட்டாக வந்து நம்ம பட்டர் கோட்டிங் கொடுத்துக்கணும்.
ஓகே.
கோட்டிங் கொடுத்து பண்ணால் நல்லாயிருக்கும்.
இல்லை அந்த ஆயில் ஸ்ப்ரே வருதுங்களே, அது பண்ணாலும் okay.
யா ஸ்ப்ரே ஆ ஸ்ப்ரே கொடுக்கணும்.
ஓகே,
எண்ணெயும் வந்து ஒரு சைடு சூடாக இருக்குது, நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ தான் நல்லா நல்லா சூப்பர் கிறிஸ்பியாக இருக்கும்.
super. Evening time best snack, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க வீட்டில். இப்போ ரீசென்ட்லி கூட பார்த்தீங்கன்னா chef, I watched a video, it was so difficult to watch. இப்போ சைனா மாதிரி இருக்கிற சர்டன் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா நம்ம முட்டைகோசு, carrot, almost all the vegetables அதில் சுத்தமாக கலர்லெஸ்ஸாக இருக்குது.
ம் ம் ஓகே,
அது it's I think it's not grown properly, pesticides use பண்ணியிருக்காங்களா இல்லை என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது.
தெரியல. ஓகே,
பட் அது ஒரு பெரிய ஒரு கலர் டேங்க் மாதிரி வச்சிருக்காங்க ஷெஃப்.
ஓ
அதுக்குள்ளே டிப் பண்ணி எடுத்துடுறாங்க. அந்த கன்சிஸ்டன்சி பிகம்ஸ் என்டையர்லி டிஃப்ரெண்ட்.
ஓ
அதை பார்க்கவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது நம்ம ஊர்லேயும் நடக்குது அப்படின்னு நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம்.
Okay,
So it's little scary in the world that we live in.
அதாவது அடல்ட்ரேஷன் சொல்கிறீங்க.
Correct.
Okay, yeah depends.
So I think the best way to beat that is உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஃபார்மர்ஸ் மார்க்கெட் போங்க, வீட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த சின்ன க்ரோசரி ஸ்டோருக்கு போங்க. These are the places where you can get proper unadulterated stuff இல்லைங்களா?
Yeah can.
அந்த பியூட்டிஃபுல் கிறிஸ்பினஸ் வந்து நீங்கள் இப்போ பிளேட் பண்ணும் போதே கேட்கலாம். It's it's truly wonderful. Especially kids வீட்டில் இருந்தாங்கன்னா இதை வந்து நீங்கள் கேமஃப்ளாஜ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ஃபிங்கர் ஃபுட் அப்படின்னு நினச்சி குவிக்லி ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்ருவாங்க இல்லை ஷெஃப்?
ஆமாம், அதுக்காக தான் ஆக்சுவலாக நம்ம நல்லா நம்ம ஃபைன் ஸ்லைஸ் பண்ணது.
ம்.